மரமெல்லாம் கிடக்கு நடுவுக.
அதுதான் தம்பி, அதற்கு போய் பார்ப்போம் என்னண்டு.
இதில் தண்ணி பூட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. சும்மா போகுது மீன்கள் எல்லாம். உங்க போய் கரையில் போய் பயமா இல்லையே?
பயந்தோன்னு தான் இருந்தேன் நாங்கள். கரண்ட் இல்லை, ஃபோன் தொடர்பு ஒன்றும் இல்லை, எது நடந்தாலும் தெரியாது.
எப்படி இந்த பெரிய பண்டையை அரிச்சு உடைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு மாதிரி முத்தையங்கட்டுக்கு வந்தாச்சு. இரவு தான் முத்தையங்கட்டுக்கு வந்து நான் என்னம்மா
ஓ, இரவு தான் வந்து சேர்ந்து நீங்கள். ஓ, முந்த நாள் வந்து திரும்பி போனீங்களே நம்ம அவங்கள திரும்பி வந்து
ம் முந்த நாளைக்கு பிறகு ஃபுல்லாக தொடர்பு இல்லை. ஆனால் தொடர்பு முந்த நாள் கதை கேட்க சொன்ன விஷயம் வந்து முத்தையங்கட்டு குளத்தில் வந்து இருபத்தேழு அடி தண்ணி வந்துட்டு அதோட எனக்கு ஆக பயமாக போச்சுது. அதுக்கு பிறகு கரண்டோ போனோம் அந்த தொடர்பு ஒன்றுமே இல்லை.
ஒரு தொடரும் இல்லை.
வேணுண்டா கவரேஜ் இல்லாமல் போயிட்டுது. கரண்ட் இன்னுமே இல்லை தான். இரவு கவரேஜ் கொஞ்சம் வந்துட்டேனம்மா.
ஓ, இரவு கொஞ்சம் ஃபோன் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது, ஆனால் கரண்ட் இல்லை. பயந்தோன்னு தான் இருந்தேன் நாங்கள். கரண்ட் இல்லை, ஃபோன் தொடர்பு ஒன்றும் இல்லை, எது நடந்தாலும் தெரியாது. பக்கத்து வீட்டில் நான் நடந்தால் கூட தெரியாத மாதிரி தான் இருந்தோம் நாங்கள்.
அதை விட எங்கே எனக்கு பயமாக கிடந்தது. ஏனென்றால் தொடர்பு இங்கே நான் நின்றிருந்தாலும் பயம் இல்லை, என்னென்றாலும் செய்து கொள்ளலாம். இப்போ தூரத்தில் நீங்கள் கேட்க எவ்வளோத்தை யோசிக்கணும். ஃபுல்லாக தண்ணி வயல்கள் எங்கட நெல் வயலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு
ஓ, எங்களோட நெல் வயல் தெரியவே இல்லை. துப்புரவாய் எங்களோட வயலில் பக்கத்து வயல் அஞ்சாறு காணி அஞ்சாறு காணி இல்லை கூட தான் இவ்விடத்துக்குள்ளே.
ஆ இந்த பின்னு இப்போ எங்களுக்கு முன்னு கண்டபடியால் இதுலேயே அஞ்சாறு காணி, பின்னுக்கு போக போக அப்படியே ஃபுல்லாக எல்லா வயலுமே வெள்ளத்தில் கிடக்குது. இப்போ தான் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது.
ஓ, எங்களோட சைடில் இதில் மூன்று வீடு தான் இந்த தண்ணி இல்லாமல் குடி இருக்கக்கூடியதாக இருந்தது. மற்றதெல்லாம் அங்காலையெல்லாம் தண்ணி வந்துடுது, வீடுகளுக்கு தண்ணி வந்துடுது, எல்லாரும் வலிக்கிட்டு.
எங்களோட வீட்டிலேயே ஒரு குடும்பம் வந்திருக்கிறோம், பக்கத்தில் உள்ள ஆட்கள் வந்திருக்கிறோம்.
ஓ, அங்கால பக்கத்து வீட்டு குடும்பங்கள் வந்திருக்கு, மற்ற அங்கால வீட்டுலேயும் வந்திருக்கணும்.
ஏனண்டா அவன் வந்திருக்கிற வீடு குளத்துக்கு இன்னும் கிட்டன்னு சொல்லணும் எங்களுக்கு கிட்ட.
ஓ, அவைக்கு வீட்டோடையெல்லாம் தண்ணி வந்துடுது, உள்ளுக்கு போக இல்லையே.
ம்
மற்ற முழுக்க வெளியில இருந்த இப்போ எல்லாம் போட்டுது, அவைய பொருட்கள் எல்லாம் போட்டுது தண்ணியோடைய.
இதுக்கு பிறகு அப்படியே முத்தையங்கட்டு குளம் எப்படி இருக்குது இப்போ, அதோட வந்து இஞ்சால எங்களோட கிராமங்கள் எங்களோட வயல்கள் எல்லாம் எப்படி இருக்குன்றதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம்.
எங்களோட வயல்வெளிகள் எப்படி இருக்குது?
இஞ்சால பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட காணி. ஆனால் எங்களோட காணிக்குள்ளே வந்து புட்டி என்றபடியால் தண்ணி ஏற இல்லை. எங்களோட காணியின் பின்பக்கம் வந்து தாமரை குளம். தாமரை குளம் ஆ ஆ தாமரைக்குளம் இல்லை எங்களோட காணியும் ஒரே வேலி என்றபடியால் அதுக்கு அங்கால ஃபுல்லாக தண்ணி தான்.
எங்களோட எல்லையோட தண்ணி நின்றது, எல்லையோட தண்ணி பாஞ்சு கொண்டு இருந்தா அப்படி எங்களோட காணி எல்லையோட.
இங்கே பாருங்க, எங்களோட வயலுக்கு நெல் வயலுக்கு போகிற பாதையே இப்படி ஊறி பாயுதுண்டு ஃபுல்லாக தண்ணி வாங்கி கொண்டு இருக்கு. அங்கால வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிட்டேனம்மா.
ஓ, இரவு தான் தண்ணி வடிஞ்சது.
நாங்கள் வரைக்குள்ளேயும் இருட்டண்டபடியாக ஒன்றும் தெரியல.
ஓ, நீங்கள் வரைக்கும் பாஞ்சு கொண்டு தான் இருந்தோம்.
இப்போ வந்து தண்ணி குறைஞ்சிருக்கு. உண்மையிலேயே தண்ணி குறைஞ்சான்னு நினைக்க சரியான சந்தோஷமாக கிடக்கு.
விடிய நித்திரையால் எழும்பி பார்க்க தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது, தண்ணி குறைஞ்சிட்டு.
ம் அதோட கொஞ்சம் மழையும் விட்டு சாதுவாய் சூரியன் தெரிகிற மாதிரி கிடக்குது.
இன்றைக்கும் தண்ணி பாஞ்சு கொண்டு இருந்தோம்னா நாங்களும் எங்காலும் எங்கேயாலும் வெளிக்கிட்டு போகிற பிளான்லாம் இருந்தது.
வலிக்கிட்டு போகிறதுக்கு பாதை இல்லையேம்மா.
இந்த ஜீவன பக்கம் தான் போகணும்.
அதுதானே. இப்படியே போய் முதலாவது உங்களை உள்ள நெல் வயல்களை பார்ப்போம்.
இதுலேயம்மா எவ்விடத்துக்கு தண்ணி நின்றது?
இவிடத்தோடு தான் நின்று பாஞ்ச தம்பி. நான் வந்து பார்த்தேன் நான். இங்கே பாருங்க, இந்த கல்லு கீழே அப்படியே முழுக்க ஓ புல்லா ஓ புல்லா நின்ற தண்ணி நான் வந்து பார்த்தேன் நான்.
அப்போ இதெல்லாம் பார்த்தா கடல் மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கடவுளே பாருங்க, இதில் வந்து பார்க்கக்குள்ள குள கட்டு எவ்வளோ கிட்ட தெரியுதுண்டு. இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்களென்றால் அம்மா சொல்கிறா, நான் இல்லை தானே, வெள்ளிக்கிழமை காலமாக மூடி மூட மூடினதான் தண்ணி. நேற்றிரவு தான் குறைஞ்சது. எத்தனை மணிக்கு குறைஞ்சதுன்னு எங்களுக்கே தெரியாது. நித்திரையாக போனோம். இப்போ விடிய பார்த்தால் தண்ணி உண்மையாக ஃபுல்லாக குறைஞ்சிட்டு இப்போ வந்து எங்கட நெல் வயலுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
எங்களோட நெல் வேறும் புல்லா மூடி தான் பாஞ்சு.
அதுதானே இதெல்லாமே ஃபுல்லாக கடல் மாதிரி தான் தெரிஞ்சிருக்குமே.
ம் ஓ மூடி ஓ கடல் மாதிரி தான் பாஞ்சு.
ஏன்னா இந்த பாதையை பார்க்க தெரியுது. இதுக்குள்ளே பாட்டா போட்டு நடக்கிறாது.
சறுக்குது தண்ணி பாஞ்சது தானே.
ம் ஓ அந்த சேறு சுரியெல்லாம் வந்து அந்த தேங்கி போய் நிற்கிது.
ஓ திறங்கி போய் நிற்கிது, சறுக்குது. யாருக்கும் அந்த தாமரை குளத்தில் இருக்கிற சம்புகள் வந்து அங்கே இருக்குண்டு.
ஓமாம்மா, இங்கே எங்கே கிடக்கிறது, எங்கே வந்து தேங்கி போய் கிடக்குறேன்.
ஓ தாமரை குளத்துலேருந்து வந்திருக்கு
என்ன இப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு பாஞ்சிருந்தால் நெல் வேலை எல்லாம் சரி, எனக்கு கைவிட வேண்டியா.
எல்லாம் சரி.
ரெண்டு மூணு நாள் பாஞ்சா முழுக்க குருத்தெல்லாம் கக்கி இருக்கும்.
அப்போ சார் இப்போ ஒரு சரிவிலான்னு நிற்கிது எல்லாம். இங்கே இருந்த காவோல, அந்த பனையில் இருந்த காவோல
அதேண்ணா
ம் எல்லாம் மூடி தானே பாஞ்சது.
வேறுங்க பாஞ்சது எப்படி தெரியுதுண்டு.
ம் மேலாலேலாம் பாஞ்சது.
பயிரெல்லாம் ஒரு பக்கம் சாஞ்சு போய் தானமா கிடக்கும் முழுக்க.
ஓ இந்த பக்கம் தானே பாஞ்சது. அப்போ எல்லாம் பாருங்க, பாஞ்சபடியாக ஒரு மஞ்சள் நிறம் அடிச்சு கொண்டு போயிருக்குது நெல்.
பழுத்து பழுக்கு தானே வந்து
நெல் பழுக்குது
எல்லாற்ற நெல்லுமே அப்படி தான் இருக்குமா?
எல்லாத்தையும் நெல் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே பாஞ்சது தானே எல்லாம்.
அதுதான் எல்லாற்ற நெல்லுமே அந்த பழுப்பு நிறம் இருக்குன்ற.
ஓ ம் இறங்கி போகிற அளவில் பாஞ்சது. இங்கே அந்த தாமரைக்குள்ள சம்பு வந்து அங்கே இருக்குண்டு.
ம்
இங்கே இதில் பாருங்க, அந்த வயல் வரம்பெல்லாம் இப்படி இருக்குண்டு. அங்கே அங்கே பாருங்க.
இவ்வளவு சம்பு கிடக்கு அதுக்குள்ள
ஓ எல்லாம் பிடிங்க கொண்டு வந்துருக்குது.
வயலுக்குள்ளே எல்லாம் கிடக்குமா?
ம் வயலுக்குள்ளே அந்த வரம்பில்
இங்கே வாங்க, எங்கட வயல் இருக்கு என்ன நடக்குன்னு
எங்களோட வயலெல்லாம் மஞ்சள் அடிச்சு கொண்டு வருது.
எங்கட வயலும் பார்க்க இப்படி தான் இருக்கு. கொஞ்சம் நடுவுக்கு இறங்கி பார்ப்போம்.
ஓ நடுவுக்குள்ள நெல் இன்னும் கதிராகல எல்லாம் கம்பி குடல எல்லாம் விழுந்துட்டு என்ன நடக்க போகுதோ தெரியல.
அப்போ இங்கே கதிரை பாருங்க, என்ன குடலே ஆக்கி விழுந்த மாதிரி கிடக்குது முழுக்க.
ம் டப்புன்னு தண்ணி மூடி பாஞ்சபடியால் அது டக்குன்னு மஞ்சள் அடிச்சு கொண்டு வருது.
ம் இப்படித்தான் வந்து எங்கட நெல் மட்டும் இல்லை, எல்லா மூடி பாஞ்ச வயல் முழுக்கவே இதே பிரச்சனை தான்.
எங்களோட முக்கியமான பிரதேசத்தில் கூடின பாகம் தண்ணி பாஞ்ச இடமா தான் இருக்கும்.
அதுதான் என்ன
ம்
இனி இப்படியே நாங்கள் இஞ்சி பாருங்க, இதுக்குள்ளேயும் வந்து அடிச்சு பாஞ்சிருக்கு
இதில் வந்து இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சம் சம்பளம் வந்து இந்த கம் இந்த இந்த தண்ணி வந்து பூரா இப்படி திரும்பி இருக்கு.
கம்பியில எல்லாம்.
சம்பு அதுகள் வந்து எல்லாம் குழுவப்பட்டு போயிருக்கு.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அதுலேயே எவ்வளோ சம்பு கிடக்கு. நம்ம எங்கட வயலெல்லாம் சேர்ந்து போய் கிடக்கு.
ஓய் மீனோ
மீன் கிடக்கோ,
வருவர் வயலுக்கு மீனா நெல் எல்லாம் விழுந்துடுது ரூபன், எல்லாம் விழுந்துடுது.
நெல் ஃபுல்லாக விழுந்து போய் கிடக்கு.
நீ இந்த நெல் மீண்டு வர கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே பாருங்க இவ்வளோ சம்புகளை வந்து கொண்டு வந்து ஒதுக்கி இருக்கண்டில்ல.
அதுதான்
ஆனால் பசலையே போ இது என்ன பெரிய ஒரு
அது என்னம்மா மரமெல்லாம் கிடக்கு நடுவுக.
அதுதான் தம்பி, அதற்கு போய் பார்ப்போம் என்னண்டு எங்கத்தை மரத்தை கொண்டு வந்து விட்டுருக்கண்டு.
இஞ்சி பாருங்க, அடிச்சு பாஞ்ச பாய்ச்சல. இதுல எல்லாம் தண்ணி என்ன வயலுக்கு கிடக்கு. நெல் ஃபுல்லாக பழுத்துட்டோம்மா இஞ்சால கூட.
ஓம் தம்பி, இந்த நெல் என்னடா செய்ய போகுது? இப்படி தானே கூடுதலாக தண்ணி வாங்கியிருக்கேனே.
ஓ, அங்கே பெரிய மரக்கட்டையெல்லாம் கொண்டு வந்து நடுவுக்குள்ளே கிடக்கு.
ஓ இந்த இந்த இதுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துருக்குது இல்லைன்னா தாமரை குளத்துக்கு உள்ளது இதுகள் எல்லாம்.
அதுதான் எங்களோட வயலுன்ற நிலைமை வந்து இப்படி தான் இருக்குது. எங்கட மட்டும் மட்டும் சொல்ல இயலாது, முக்கால்வாசி ஆக்கிற வயல்கள் இப்படி தான் இருக்குது.
அதுதான் நாங்கள் எவ்வளோ காசுகளை செலவழிச்சு இந்த வயலை விதைச்சு ரெண்டு மாதம் இன்னும் ஒரு மாதம் தான் கிடக்கு எங்களோட வயலுக்கு.
அதுவும் இப்போ கதிராக்கிற பருவம்.
ஆனால் இந்த நெல் நிமிந்து பெருமாட்டே எனக்கு
அதுதான் அம்மா முள்ளுகளும் கிடக்கும்மா வய வரம்புல.
ஓ இந்த முள்ளுகள் இதுகள் இருக்கும். என்னத்தை கொண்டு வந்து விட்டுருக்குது?
அது மரம் மர புறகு புறகு கட்டை.
பெரிய ஒரு மரத்தை கொண்டு வந்து விட்டுருக்குது. முருகாக்கட்டை இது பாருங்க, அங்கே இருந்து வந்திருக்கும். இது ஆத்துக்கரையிலேருந்து வந்திருக்கும்.
இதில் பார்த்தீங்களென்றால் தம்பி ஒரு தான் வயலுக்கு வந்த இடத்துல மீன் எடுத்துருக்கிறான் பாருங்க, பொறுக்கி இருக்கிறான். மூன்று மீன் என்னடா தம்பி? மூன்று மீன் தேங்காய் முக்கியமானதை எடுத்துட்டாய். கொண்டே அங்கேயும் கொண்டு கிடக்கு.
அங்கே குளத்துக்கு இருந்து வந்திருக்கணும்.
ம் ரைட். நிறைய கிடக்கும்.
ஏன் பயமாக இருக்குது தனி என்று பொறுக்க.
ஓம்டா தம்பி, தேங்காயம் மீனும் எடுத்துட்டா தானே வா போய் சமைப்போம். வயல்வெளியை வந்து குளத்தால் வந்த தண்ணி தானே, வயல்களுக்குள்ளே மீன்கள் கிடக்குது.
ஓ, குளத்துக்கு இருந்து வர மீன்கள் எல்லாம் வயல் வழியே நின்று இனி தண்ணி வந்துன உடனே இல்லாமல் அதுகளுக்கு நின்று செத்து போடுங்கள்.
ம் வாங்கம்மா அப்படியே போவோம். இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் இதுவும் குளத்துக்கு கிட்ட தான் எங்களோட வீடு. ஆனால் இது புட்டி பக்கம் பண்ணபடியால் இதுக்கு வந்து தண்ணி வேறு இல்லை. அதால் வந்து இதுக்குள்ளே வந்து சும்மா அந்த பப்பாசி பிரண்டது அப்படி சின்ன சின்ன சேதம் தான், பெருசாக ஒரு சேதங்களும் இல்லை. அங்கால தான் சரியான சேதங்கள். இதில் பாருங்க குல்லா நிற்குது. அதாவது உங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து இது பாவிச்சவையல், முந்த நாள் பாவிச்சவையெல்லாம் இப்போ வந்து இரவோட வந்து கொண்டு வந்து இதில் கட்டி விட்டுருக்கிறோம், தூணோட கட்டி விட்டுருக்கிறோம் பாருங்க போகாமல்.
அதுக்கு இந்த ஷோல வாய்ப்பாங்க.
ஓ இதில் இருந்து ஃபுல்லாக தண்ணி தான் அந்த வீடு வரை. இந்த கம்பி கட்டைன்ற இவ்விடத்துக்கு வந்து தண்ணி வாஞ்சிருக்குது. இவ்விடத்துல எல்லாம் குளத்துக்கு இனி இல்லையன்ற பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு. அதாவது குள தண்ணி திறந்து விட்டால் முதலாவது இந்த வீட்டுக்கு தான் வரும். பாருங்கள் எந்த அளவில் பாஞ்சிருக்குது அந்த தண்ணி. வீட்டுண்ட இந்த அளவு மட்டத்துக்கு பாஞ்சிருக்குது. வீட்டில் வந்து ஆக்கள் இல்லை, இப்போ தான் வந்து வந்து பார்த்துட்டு போயிடும். இந்தியாவில் நெல் விதைக்கிற வயல், அதாவது நெல்காணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கணும். மீன்களெல்லாம் குளத்தில் இருந்தது தண்ணி மூடி பாஞ்சோன்னா வந்துட்டுது. இதுக்குள்ளேயே அப்படியே பிடிச்சி வச்சிருக்கணும் பாருங்க. இப்போ வந்து முத்தையங்கட்டு குளக்கட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க. இது வந்து இடதுகர பக்கம். அப்பா தண்ணி எங்கே முட்டி போய் நிற்குதுண்டு. இரவு பார்க்க ஒன்றுமே தெரியல, ஏனென்றால் வேற வேற இருட்டுப்பட்டுட்டுது. இப்போ அந்த அளவுக்கு ரம்மி போய் நிற்குது தண்ணி. நுறா குளம்னு சொல்லுவேணும். அப்படியே உங்களை வயல் வழியல் வீடுகள் எல்லாம் தண்ணி அடித்து பாஞ்ச அந்த அறிகுறி அப்படியே விளங்குது. குளக்கட்டில் நிறைய ஆட்கள் குளம் பார்க்குறதுக்கு போய் வராக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இது வந்து ஒரு பிரதான பாதை. பின்பக்கம் எல்லாம் ஃபுல்லாக பாதைகள் வந்து பிளாக் ஆகினோன்னா இதெல்லாம் வந்து டவுனுக்கு ஒட்டு சுட்டானுக்கெல்லாம் போய் வர பாதை. தண்ணி வந்து இரவு வந்து இப்படி பாஞ்ச தண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பூட்டியாச்சு. அப்போ இனி வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பு வந்து குறைவாக இருக்கும். தண்ணி வந்து குறைஞ்சிரும் பின்னுக்கெல்லாம். மீன் பிடிக்கிறாக்களை பாருங்க, மீனெல்லாம் சும்மா கையை வச்சு வச்சு அள்ளிக்கணும். மற்றது அதோட இந்த கட்டுகள் எல்லாமே அடிச்சிட்டு இதில் நீட்டுக்கு பண்டு ஒன்று போட்டிருந்தது, அதெல்லாம் ஃபுல்லாக அடித்து பாஞ்சிட்டு.
குளம் பார்க்குறதுக்கு மட்டும் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்திருக்கணும். அதோட மீன் பிடிக்கிறதுக்கு தான் ஆட்கள் கூட. என்னென்றால் தண்ணி வந்த வரத்துக்கு இந்த அளவு வேகமாக குளம் பூட்டு மீனை மட்டும் நினைச்சு கூட நான் பார்க்கல. இதில் தண்ணி பூட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. சுத்த சுத்த ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு மில்லி கணக்கில் தான் இது சுற்றி சுற்றி பூட்டுப்படும். பாருங்க தண்ணி எப்படி நிற்குதுண்டு. அந்த பண்டெல்லாம் அப்படி அரிச்சிருக்கிறது இதில் ரெண்டு பார்க்க நல்ல வடிவாக விளங்குது. இருபத்தி ஏழு அடிக்கு வந்த நின்ற தண்ணி இப்போ வந்து இருபத்தி ரெண்டரை அடி அந்த மட்டில் நிற்குது. இருபத்தி ஏழு அடி என்றா எங்கே பாருங்க இவ்வளவுக்கு வந்திருக்குமெண்டு. இப்போவும் குளத்துக்குள்ளே அந்த பக்கத்துக்கு வந்து மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மீன்கள் பாருங்க இப்படி தெறிக்குதுண்டு. அதோட இஞ்சி பாருங்க இதெல்லாம் அரிச்சு எப்படி பாயுதுண்டு பாஞ்சிருக்குது. இதெல்லாம் பெரிய பண்டு மாதிரி கிடந்தது, புல்லாக கிடங்கு. இதுல எல்லாம் பெரியக்குள்ள கட்டாயம் கவனமாக இருக்கணும். தச்சலாக உள்ளுக்க விழுந்தா உள்ளுக்கு பத்தடி இருபது அடி தாழ்வமாக இருக்குது. அப்படியே மீன்கள் தண்ணி இல்லாத இடத்துல எல்லாம் போய் விழுந்தா அப்படியே துள்ளி துள்ளி கீழே விழுறதை பார்க்கக்கூடிய மாதிரி. உங்கள் எத்தனை மீன் துள்ளுதுன்னு பார்த்தீங்களா? ஆக்கள் நின்று ஒரு மாதிரி வந்துட்டு நான் மீன் பிடிக்கிறதுக்காக.
உங்கள் எப்படி பிடிச்சா ரெண்டு பார்த்தீங்களா? இப்படி மீன் வந்து போகுதுண்டு. இந்த வலையில பாருங்க, இவ்வளவு மீன் பிடிச்சி எடுக்கணும்ண்டு. மீன் ஒன்று துள்ளி போய் பக்கத்தில் விழுந்து ஆளு பக்கத்தில். அங்கே பாருங்க, இவ்வளவு மீன் போகுது அதுக்குள்ளாலேயுண்டு.
மீன் நிற்கிறா?
இவெல்லாம் கடைசி கட்டத்துல வந்து இறங்கி கொண்டு வெள்ளம் வந்திருந்தா அந்த மீனையாவது வாங்கி கொண்டு போயிருக்கேன்.
பீச் வலையில் வர மீன்களை பாருங்க, இவ்வளோ உண்டு.
அமர்த்து.
இது பாருங்க, காலுக்குள்ளால எவ்வளவு மீன் போகுதுண்டு.
போயிட்டு தம்பி. உங்க எப்படி போய் வருச்சு அந்த மேலே? சும்மா போகுது மீன்கள் எல்லாம். உங்க போய் கரையில் போய் வருது. இங்கே அம்மா காலுக்குள்ள போய் எப்படி இந்த பெரிய பண்டையை அரிச்சு உடைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பண்டுகள், இந்த கரை கட்டுகள் எல்லாமே சரி. குளக்கட்டில் நிற்கிற மோட்டார் சைக்கிள்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஆட்கள் நிப்பினம்ண்டு. மீன் பாருங்க எப்படி வருதாண்டு.
இதோட ஃபேமஸ் ஆகணும்.
இங்கே
என்ன நமத்தி பிடிச்ச நீ?
அமர்த்தி தான் பாஞ்சு அஞ்சாறு பேர் புடிங்கடாண்டு எல்லாம் கத்தி.
பல்லக்குது பல்லக்குது மீனை கொண்டு வர்றது.
அது மீனை பிடிக்கப்பட்ட பாடு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிற்க அடுத்த மழையும் பெருகுது. வந்து நாங்கள் இப்போ வீட்டை எல்லாம் வந்து எல்லாம் பார்த்து இப்போ எல்லாம் சரி ஓகே. கவரேஜும் வந்துட்டுது. கரண்ட் மட்டும் இன்னும் பெரிய இல்லை. மற்ற குளமும் பூட்டியாச்சு. இனி வந்து தண்ணி குறைஞ்சிரும். இதுக்கு கீழே உள்ள மக்கள் எல்லாருக்குமே இப்போ இனி தண்ணி குறைஞ்சிரும். அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதோட வந்து வீடுகள் எல்லாமே தண்ணி போனதுகள், சாமான்கள், அந்த இழப்புகள் வந்து எல்லாருக்கும் உண்மையிலேயே இருக்கும். அது இங்கே மட்டும் இல்லை, இலங்கை ஃபுல்லாயே எல்லாருக்கும் இருக்கும். உண்மையிலேயே எல்லாருமே அவதானமாக இருங்கோ. இயற்கையை எதிர்த்து யாருமே போட போராட இயலாது. இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.